கட்சிக்காரர் பகுதியிலிருந்து வரக்கூடிய சாலையிலிருந்து அரசு காலனி செல்லக்கூடிய சாலையை விரிவாக்கம் செய்வதற்காக பதிமூன்று கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அந்த பணிகளும் முடிக்கப்பட்டு பயன்மக்கள் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு அந்த சாலைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து குடிநீர் பணிகளாக இருந்தாலும் சரி, சாலை வசதிகளாக இருந்தாலும் சரி, சாக்கடை வசதிகளாக இருந்தாலும் சரி, அடிப்படை தேவைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். எந்த துறைகள் எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம் இருக்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக தமிழ்நாட்டிலே நல்லாட்சியை நடத்தக்கூடிய மாண்புமிகு தளபதியுடைய பொற்காலாட்சியினுடைய அவரது உழைப்பால் தமிழ்நாடு முதலிடம் என்ற உயர்ந்த நிலையை அடைவதற்கான அத்துணை திட்டங்களையும் மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் கூட தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய உழைக்கும் மகளிர் பணிபுரியக்கூடிய முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். உயர்கல்வியிலே மாணவர் சேர்க்கையிலே இந்தியாவில் தமிழ்நாடு என்ற உயர்ந்த நிலையை அடைவதற்கு முதலிடம் என்ற உயர்ந்த நிலையை அடைவதற்கான அத்துணை திட்டங்களையும் செயல்படுத்தி முதலிடத்திற்கு அழைத்து சென்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு முதலமைச்சரை பார்த்து மாணவ செல்வங்கள் பாசத்தோடு முதலமைச்சரை அப்பா என்று அன்போடு அழைக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் மாண்பு முதலமைச்சர்கள் மாணவ செல்வங்கள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டு அதற்கான திட்டங்களை கொடுத்து அவர்களை அடுத்த நிலைக்கு உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கிறார் என்பதை மாணவ செல்வங்கள் நன்றி உணர்வோடு என்னை பார்த்து அப்பா என்று அன்போடு அழைக்கின்றார்கள். பொதுவாக மாண்பு முதலமைச்சர்கள் வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது, வாகனத்திலே செல்லுகின்ற பொழுது சாலையில் நின்று வரவேற்பு தருகின்ற தாய்மார்களை பார்த்து வாகனத்தை நிறுத்திவிட்டு நன்றாக இருக்கிறீர்களா என்று மாண்பு முதலமைச்சர்கள் கேட்கின்ற பொழுது திரும்ப தாய்மார்கள் கேட்பது, நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா, உங்கள் உடலை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், அடுத்ததும் நீங்கள் தான் முதலமைச்சர் என்ற உறுதியை அந்த தாய்மார்கள் வழங்குகின்ற பொழுது அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய மலர்ச்சியை பார்க்கின்ற பொழுது இது மக்களுக்கான அரசு, அத்துணை திட்டங்களையும் தாய்மார்களுக்காக, ஏழை மக்களுக்காக, மாணவ செல்வங்களுக்காக தருகின்ற நல்ல அரசு என்பதை தாய்மார்கள் நன்றியுணர்வோடு முதலமைச்சரை பார்த்து சொல்லுகின்ற அந்த நிலையை நாம் நேரிலே பார்க்கின்றோம். இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டமும் வளர்ச்சி பெற வேண்டும், ஒரு சேர வளர்ச்சி பெற வேண்டும், கரூரிலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு இருநூறு ஏக்கர் பரப்பளவிலே புதிய சிப்காட் அமைப்பதற்கான அறிவிப்பை தந்து அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக மினி ஐடி பார்க் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு விரைவில் அதற்கான கட்டிடப் பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒவ்வொரு திட்டங்களாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மாநகராட்சியினுடைய வளர்ச்சிக்கு நலத்திட்டங்களை தருகின்ற நல்ல அரசாக திராவிட மாடல் அரசை நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒன்றிய அரசு தொடர்ந்து நிதிகளை தர மறுக்கின்றன. அக்கா, நிறைய தாய்மார் இருக்கீங்க.
பக்கத்து வீட்டுல ஒரு நூறு ரூபா பணம் கேட்கறாங்க, ஒரு நூறு ரூபாயை கொடுத்துட்றோம். திருப்பி நம்ம கிட்ட கொண்டாந்து இருபத்தொன்பது ரூபாயை கொடுக்குறாங்க. இந்த நீ கடன் கொடுத்தீல்ல, இந்த இருபத்தொன்பது ரூபா நீ வச்சுக்க. கொடுத்தா வாங்குவோமா? கொடுத்தா நூறு ரூபாயா கொடு, இல்லைன்னா நீயே வச்சுக்கணும். அப்படிதான்க்கா சொல்லுவோம். நம்ம உழைப்பு, தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு, வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கின்ற உழைப்பால் ஒன்றிய அரசிற்கு, பிஜேபி அரசிற்கு, மோடி அரசாங்கத்துக்கு ஒரு ரூபா வரி கட்டுறோம். ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க? இருபத்தொன்பது பைசா. வெறும் இருபத்தொன்பது பைசாவை தான் நமக்கு ஒன்றிய அரசாங்கம் திருப்பி கொடுக்குது ஒரு ரூபாய்க்கு. ஆனா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு ஒரு ரூபா கட்டினா ஏழு ரூபா வரைக்கும் திருப்பி கொடுக்குறாங்க. நம்ம பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு நமக்கு குறைந்த அளவு நிதிகளை கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலை இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து நிதிகளை கொடுத்து, வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து, மகளிருடைய முன்னேற்றம், மாணவ செல்வங்களுடைய முன்னேற்றம், இளைஞர்களுடைய முன்னேற்றம் என்ற அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி என்ற இலக்கை நோக்கி இந்தியாவில் தமிழ்நாடு முதல் மாநிலம். அதிலும் குறிப்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்படி முதலமைச்சர் எல்லாம் தேசிய கொடியேற்றக்கூடிய வாய்ப்பை பெற்று தந்தாரோ அவர் வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் முதலமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு உத்தரவை பெற்று தந்தார். எந்த ஆளுநரும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய மசோதாவை நிறுத்தி வைக்க முடியாது என்ற நிலையை, அந்த நிலையை மாற்றக்கூடிய அளவிற்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு அற்புதமான தீர்ப்பை பெற்று தந்து முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக நல்ல அரசை நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நம்முடைய வடக்கு பகுதி எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எஃகு கோட்டை, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய எஃகு கோட்டை, நம்முடைய துணை முதலமைச்சர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன் உதயநிதியுடைய எஃகு கோட்டையாக அமைந்திருக்கின்றன. எனவே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எப்படி உதயசூரியனுக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததோ அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் வடக்கு பகுதி அதிகமான வாக்குகளை உதயசூரியன் பெற்றது. கரூர் தொகுதி அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் உதயசூரியன் வென்றது. மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளும் உதயசூரியன் வென்றது. மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். அதற்கு கரூர் மாவட்டம் நான்கு தொகுதிகளும் களம் கண்டு உதயசூரியன் வெற்றி பெற்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும் என்று அன்போடு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களையும் பெரியோர்களையும் இளைஞர்களையும் அன்பு கலந்து கேட்டுக்கொண்டு, இந்த கூட்டம் என்பது நான்காண்டு சாதனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய கூட்டம். வரலாற்று சிறப்புமிக்க தந்து திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நம்முடைய பகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை இருந்த அனைவருக்கும்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.